பரம என்ற எங்கள் பரமபிதாவே, உன் நாமம் பரிசுத்தப்படுவதாக,
நாமம் பரிசுத்தப்படுவதாக, பரமண்டலம் செய்யப்படுவதோட பூமியில் செய்யப்படுவதாக.
பரமண்டல பூமியில் செயல்படுவதாக.
அன்றன்று ஆகாரத்தை எங்களுக்கு தாரும்.
அன்றன்று
எங்கள் கடனாளியை மன்னிக்கிறது போல எங்கள் கண்ண கடனையும் மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படாமல் தீமையிலிருந்து ரட்சித்து ராஜ்யமும் வல்லமையும் என்றென்றைக்கும் உன்னுடையது.
இந்த வெளியே பணியாரம்.
ஆமேன். ஆண்டவர் முதல் ஸ்டார்டிங்கில் என்ன சொல்றாரு தெரியுமா? நீங்கள் தான் ஆலயம், அந்த ஆலயம் பரிசுத்தமானது. பரிசுத்தமானதுண்டா கர்த்தர் என்ன, நம்ம பரிசுத்தமாக இருக்கணும். பொய், புராடு, களவு எதுவும் இருக்கக்கூடாது. அதான் ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் பரிசுத்தமாக இருக்கிறீங்களா, நான் உங்களோடு பரிசுத்தமாக இருக்கிறேன் இந்த ஆண்டவர் சொல்றார். அதே போல் உபாகமம் இருபத்தாறு பன்னிரெண்டில் ஆண்டவர் என்ன சொல்றாரு? வானத்தையும் இருந்து பல கனிகள் உங்களுக்கு திறக்கப்படும். ஆம், அப்பொழுது க தசமபாகத்திலும் காணி காணிக்கையிலும் நீங்கள் வஞ்சிக்கிறீர்கள். நீங்கள் எப்படி அளக்கிறீங்களோ அப்படி உங்களுக்கு அளக்கப்படும்.
ஆமென்.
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 அப்ப இப்ப இருக்க பாஸ்டருக்கு என்ன தெரியுமா? அந்த பைபிளை தான் படிக்கிறாங்க, ஆண்டவருடைய வார்த்தை படிக்க பேசுறாங்க தவிர இந்த காணிக்கையில வந்து ஏழைகளுக்கு பங்கு இல்லை. இல்லை இல்லை.
இல்லை.
இதனால வரைக்கும் எந்த சபையில பரிச்ச பரிச்சவனுக்கு வேவனுக்கும் இந்த உத்தரவு ஆண்டவர் என்ன கொடுத்திருக்கிறார்? நீங்கள் காணிக்கை வந்து நூறுரூவா வருதுன்னு வச்சுக்கோங்க, அது எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு ரூபா கொடுத்து ஏழைத்தான் கொடுக்கணும். திக்கெட்ட பிள்ளை, விதவை, பரதேசி அவங்களுக்கு கொடுங்கன்னு ஆண்டவர் தான் சொல்கிறார். யாருமே கொடுக்கறது இல்லை. எந்த சர்ச்சில் பார்த்தாலும் புறாடு நியாயம்ன்றது கிடையவே கிடையாது. புறாடு தான் அதிகமாக இருக்கு, நியாயம்ன்றது இல்லை. அப்பொழுது ஆண்டவருடைய சத்தியத்தை கேட்டால் தீவிரமாக இருக்கணும். ஆண்டவருடைய சத்தியம் கேட்கறது தீவிரமாக இருக்கணும். நம்ம சாதனம் கேட்கக்கூடாது. இந்த காதில் வாங்கி அந்த காதில் போடுறது ரொம்ப தப்பு. ஆண்டவர் வார்த்தையை அறியணும், ஆண்டவர் ருசி பார்க்கணும். பொல்லாங்க பொல்லாங்க பட்டயம் நாளா இருக்கக்கூடாது. பொல்லாத பட்டயம்ன்றது அதை அழிச்சிடும். ஆமேன்.
ஆமென்.
அந்த பொல்லாங்கவன் பட்டயம் அது வந்து கேடிலும் விளைவுகளும் சந்திக்கும். அந்த பொல்லாங்க பட்டயம் வந்து நம்மளை அழிச்சிடும். கெட்ட கோபத்தில் வந்து உண்டாக்கும் அந்த பொல்லாங்க பட்டயம். அப்போ அந்த பொல்லாங்க பட்டயத்துக்கு அடிக்கிறது என்ன? கிறிஸ்துவ பட்டயமாக நம்ம இருக்கணும். அந்த கிறிஸ்துவ பட்டயம் தான் அந்த பொல்லாங்க பட்டயத்தை அழிக்கணும் என்றது மெய்யாகவே மெய்யாகவே ஆண்டவர் கூறுகிறார்.
ஆமென்.
ஆமென்.
அப்பொழுது தேவனாய இயேசு கிறிஸ்து என்ன சொல்றார்? ஒருவர் வாரத்தை ஒருவர் சுமப்பது இயேசு கிறிஸ்துவின் சிலுவை பிரமாணம். நீங்கள் ஆண்டவர்கிட்ட பாரத்தை இறக்கி வைங்க, உங்கள் பாவங்களை ஆண்டவர் வந்து பழித்துப்பார். அந்த பழியை ஏற்றுக்கிறார். என்ன பழி? நம்ம எப்போ பாவம் செஞ்சிருப்போம், நம்ம சாமியில முன்னோரு கும்பிட்டத்தை வழி பண்ணிருப்போம். அந்த முன்னோரு கும்பிட்ட பாவம் தான் இப்போ தலைமுறைக்கு தலைமுறைக்கு வருது. அந்த அந்த பாவங்கள் வந்து கழிக்கிறதுக்கு அந்த பாவத்தை நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய ரத்தத்தை சிந்தி நம்மளை கிரயத்துக்கு வாங்கியிருக்கிறார்.
ஆமென்.
தேவன் வந்து நம்மளுக்காக பாடுபட்டவர், நம்மளுக்காக ரத்தம் சிந்திருக்க. நம்ம சிந்த முடியுமா?
முடியாது.
முடியாது. இப்போ ஒரு உதாரணம் சொல்லுவோம். ஒரு மகன் வந்து கொலை செஞ்சிடறான். யார்? தன் தகப்பனை விட கொலை செஞ்சிடறான். சரிப்பா, உன் மகன் இப்படி கொலை செஞ்சிருக்கான், இவனை தண்டனை கொடுக்கலாமா? நீ அது பதிலுக்கு நீ வர்றியா? இந்த செயலுக்குள்ளே வருவானா? வருவானா?
வரமாட்டியா?
பயம்பாலுக்கு வருவானா? அப்பே வருவானா?
வரமாட்டேன்.
வரமாட்டான். நம்ம செஞ்ச பாவத்துக்கு நம்ம அப்பா நான் அப்பா ஆறு தெரியுமா? நம்ம அப்பா ஆறு,
ஏசப்பா.
ஏசப்பா.
ஏசப்பா தான் நம்ம அப்பா.
ஆப்பா.
நம்ம செய்த பாவத்தை, மயம் செஞ்ச பாவத்தை அப்பா அவன் பழி, அவன் நம்ம செய்த பழியை அவர் சுமந்துருக்கார்.
ஆமென். ஆமென்.
ஆண்டவர் என்ன சொல்றாரு அடுத்ததாக? அந்த காணிக்கையை வந்து ஒவ்வொரு பைபிளில் போட்டிருக்கு. என்ன பைபிளில் போட்டிருக்கு? திக்கட்ட பிள்ளை விதவை பரதேசிகளுக்கு அந்த காணிக்கையை கொடுக்கணும். பாஸ்டர் என்ன செய்கிறாங்க தெரியுமா? ஞாயிற்றுக்கிழமை ஆலயம் நடக்குது, ஒவ்வொரு சர்ச்சிலையும் ஆலயம் நடக்குது, காணிக்கையெல்லாம் குமியுது. அந்த காணிக்கை வந்து யாருக்கு சேருது? அவங்க புள்ள விட்டு எல்லாமே சேருது. பாஸ்டர் பையன் வந்து அந்த ஜீவ புஸ்தகத்தை படிக்கிறான். உங்களுக்கு எதுக்குடா ஜீவ புஸ்தகத்தை நீங்கள் படிக்கிறீங்க? உங்களுக்கு ஓகே இருக்கா? பாஸ்டர்களை உங்களுக்கு ஓகே இருக்கா? ஆண்டவர் சத்தியத்தை கேட்கணும். ஆண்டவர் பைபிளில் போட்டிருக்குல்ல, யார் யாருக்கு கொடுங்க, யார் யாருக்கு அந்த காணிக்கையை கொடுங்க, யார் யாருக்கு திக்கட்ட பிள்ளை விதவை மூணு சப்பானி இவருக்கு கொடுங்க தானே போட்டிருக்கு.
போட்டிருக்கு. ஆமா.
நீங்கள் ஏன் காணிக்கை த நீங்கள் அங்கீகரிக்கிறீங்க? உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது? பாஸ்டர்களை உங்களுக்கெல்லாம் வெக்கம், மானம், சூடு, சொரணம் எது இல்லையா? பாஸ்டர் ஒரு நீங்கள் வந்து வெட்டி ஆஃபீஸர் தான். பாஸ்டர் வந்து காணிக்கை திண்டா அது உங்களுக்கு தெண்டை தெண்டை சோறு. அது ஏண்டா உங்களுக்கு என்ன பாஸ்டருக்கு அதிகாரம் உண்டு? காணிக்கையில் ஏழைகளுக்கு கொடுங்க. ரோசம் இல்லையா உங்களுக்கு? காணிக்கை தின்றது வெக்கம் இல்லையா? கொஞ்சம் கூட வெக்கம் கிடையாது பாஸ்டர்களுக்கு. ஒரு வீட்டு ஒரு ஒரு உதாரணத்தை கேளுங்க. திருச்சிக்கு நான் மன்னார்புரம் போயிருந்தேன். அந்த மன்னார்புரத்தில் அந்த பாஸ்டரோட ஜான் பீட்டர் அவர் பேர். அவர்கிட்ட ஒரு அங்கேருந்து தங்கியிருந்து ஒரு ஒரு வருஷம் தங்கியிருந்தேன். அப்போ அவங்க கூட சேர்ந்து நான் ஊழியத்துக்கு போவேன். ஊழியத்துக்கு போவேன். சரின்ட்டு அங்கே தங்கியிருந்தேன். சரி, ஒரு பக்கத்தில் அவர் உள்ள சொல்லி என்ன வானே அவங்க வீட்டு அவர் பார்வையிட்டார். அவர் வீட்டுக்கு நான் போயிருந்தேன். என்ன இங்கேயே இருங்க, உங்களுக்கு ஊழியம் நல்லா பண்ணுறீங்க பரவாயில்லன்ட்டு. சரி, அந்த பிள்ளைக்கு சோமில்லை சோமில்லை என்னம்மா நம்ம பாஸ்டருக்கு ஃபோன் போடுமா என்ன ஒரு பக்கத்து வீட்டில். அப்போ வில்லு ஃபோன். இது நடந்தது ரெண்டாயிரத்தி சாரி தொண்ணூற்றி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு.
அப்படியே நம்ம ஊர் வாத்தியார் இல்லை ராமலா.
ஃபோன் ஃபோன் போடுறாங்க ஃபோன் போடுறாங்க. பாஸ்டர் வணக்கம் பாஸ்டர். ஆ என்னய்யா என்னங்க இந்த மாதிரி அபிராமிக்கு சோமில்ல, நீங்கள் ஜெபம் பண்ண வரணும். இல்லை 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 நாகராஜ், நான் வர முடியாது நாகராஜ், ஃபோனிலே சேவ் பண்ணுறேன், அது சரியாக போகும்ட்டாங்க. அவரே ஃபோன்லேயே சேவ் பண்ணாங்க. அதே ஸ்டார்டிங் பாருங்கள்.